அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK priya. மனநலத்தை எப்படி நன்றாக வைத்து கொள்ளலாம், எதெல்லாம் பாதிப்பை உண்டாக்குகிறது என்பதை நீங்கள் தெரிந்து கொண்டால் பாதி பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். திரும்பவும் இதே போன்று பாதிப்புகள் உங்களுக்கு வருமாயின் அதற்கான தகுந்த உளவியல் நிபுணர்களிடம் சென்று உளவியல் பகுப்பாய்வு மற்றும் சிகிச்சைகளின் எடுத்துக்கொள்வதின் மூலமாக நீங்கள் நிம்மதியான வாழ்க்கையை வாழ முடியும். இந்த சமூகத்தில், இந்த குடும்பத்தில், உறவுகள் மத்தியில், உறவினர்கள் மத்தியில். முதன் முதலில் பார்த்தோம்னா மனதில் ஏற்படக்கூடிய மிகப்பெரிய பாதிப்பு உணர்ச்சி சார்ந்தது. இந்த உணர்ச்சியை அடக்குவதனால் ஏற்படக்கூடிய பாதிப்பு தான் மன அழுத்தமாக மாறுகிறது. இது நாள்பட்டால் உடல் பாதிப்பையும் உண்டாக்குகின்றது. அதையும் நாட்பட்டால் தொடர் நோயாகவும் மாறிவிடுகிறது. இந்த மன அழுத்தத்திலிருந்து எதெது பாதிப்பாக இருக்கும் என்பதை தெரிந்து கொள்வோமா? மனதுக்குள்ளேயே நீண்ட நாட்களாக அடக்கி வைக்கப்பட்ட உணர்ச்சிகளான கோபம், உங்களுடைய மற்றவர்கள் மேல் இருக்கும் வெறுப்பு, ஆத்திரம், அவர்களை ஏன் இப்படியெல்லாம் செய்கிறார்கள், ஏன் தன்னை புரிந்து கொள்வதே இல்லை, இவர்களினால் ஏன் எனக்கு மட்டும் இப்படி பிரச்சனைகள் இவர்களினாலேயே ஏற்படுகிறது என்று தொடர்ந்து உங்களுடைய மனதிற்குள் கோபமாகவும் வெறுப்பாகவும் ஆத்திரமாகவும் பொறாமையாகவும் வெளிப்பட்டு கொண்டே அதை உங்களுடைய மனம் திரும்ப திரும்ப நினைவுபடுத்தி கொண்டே இருப்பதுதான் உணர்ச்சியை அடக்கி வைத்து கொண்டு நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது உங்களுக்கு அது மன அழுத்தமாக மாறிவிடுகின்றது. இன்னொரு மன அழுத்தம் என்னவென்றால் தீர்க்க முடியாத ஆசைகள். தான் சிறு வயதிலிருந்தே இன்றைய காலகட்டம் வரைக்கும் சில ஆசைகளை மனதுக்குள் உணர்ச்சிகளாக அடக்கி வைக்கப்பட்டு தனக்கு கிடைக்கவில்லை, தன் குடும்ப சூழலிற்காக நான் வாங்கவில்லை, ஏன் இவர்கள் இருந்தும் எனக்கு செய்யவில்லை என்று பல முரண்பாடுகளோடு உங்களது மனம் மனதிற்குள் ஒரு உணர்ச்சி சார்ந்த போராட்டங்கள் தொடர்ந்து நிகழ்ந்து கொண்டே இருக்கும். இந்த அழுத்தப்பட்ட உணர்ச்சிகள் தான் உங்களை மன நிம்மதியை இழக்கச் செய்கிறது, மன அழுத்தத்தை ஏற்படுத்துகின்றது, உடல் பாதிப்பை ஏற்படுத்துகின்றது, தீர்க்க முடியாத நோய்கள் சிலவற்றை கூட கொடுத்து விடுகின்றது. இது போன்ற பாதிப்புகள் எங்கெல்லாம் இருந்து வரும் என்று பார்த்தால் உங்கள் குடும்ப சூழல், அதாவது பெற்றோர்கள், தன்னுடன் உடன் பிறந்தவர்கள், உறவினர்கள் மற்றும் உங்கள் நண்பர்கள், பல பொது இடங்களில் இது போன்ற இடங்களில் யாராவது ஒரு வார்த்தை பேசினாலோ இல்லை உங்களை கேலி கிண்டல் செய்தாலோ உங்களுடைய உணர்ச்சி சார்ந்த விஷயங்கள் அமுக்கப்பட்டு அவர்களின் மேல் ஒரு வெறுப்பான நிலையை ஏற்பட்டு ஒரு குறிப்பிட்ட எல்லைக்கு பின் அவர்களை பார்ப்பது தவிர்த்தல், பேசுவது தவிர்த்தல், குடும்ப விழாக்களுக்கு செல்லுவதை தவிர்த்தல், இது போன்ற பாதிப்புகள் தொடர்ந்து உங்களுக்கு ஏற்பட்டு கொண்டிருந்தால் இது மனம் சார்ந்த பாதிப்பு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எங்கெல்லாம் நீங்கள் இணக்கமாக இருக்க முடியவில்லையோ, அதாவது உங்கள் குடும்ப நபர்களிடமும் உறவினர்கள் மத்தியிலும் சமூகம் என்று சொல்லக்கூடிய பள்ளி, கல்லூரி மற்றும் வேலை செய்யும் இடம், இவற்றில் எங்கெல்லாம் உங்களால் உங்களால் சுமூகமாக இணைந்து வளைந்து செல்ல முடியவில்லையோ உங்கள் மனதில் பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. மற்றவர்கள் செய்யும் தொந்தரவுகள் கூட உங்களுக்கு மிகப்பெரிய சிக்கலை உண்டாக்குகிறது. அந்த தொந்தரவை எப்படி சமாளிப்பது, அதிலிருந்து எப்படி மீண்டு வருவது, இந்த சிக்கலான சூழலை எப்படி சமாளிப்பது என்று தெரியாமல் உங்களை நீங்களே உணர்ச்சிகளால் கட்டுப்படுத்தி கொண்டு உங்கள் மனதிற்குள் ஓடிக்கொண்டு நீங்கள் பயணிப்பதுதான் நீங்கள் குடும்பத்தோடும் சமூகத்தோடும் இணைய முடியாமல் தன்னைத்தானே வருத்தி கொண்டு தனிமை என்ற ஓர் இருளுக்குள் உங்களை உணர்ச்சிகளை, ஆசைகளை, சந்தோஷங்களை, கோபங்களை, வெறுப்புகளை வளர்த்து கொண்டே வருவதுதான் மன அழுத்தம். இது போன்ற அழுத்தத்திலிருந்து விடுபடுவதற்கு தான் எங்களுடைய நிறுவனம் M S K Life Clinic Foundation wellness therapy என்ற வாழ்வியல் சிக்கலில் ஏற்படும் உளவியல் பகுப்பாய்வு மற்றும் உளவியல் சிகிச்சைகளை கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகாலமாக ஆண்டு காலமாக கொடுத்து கொண்டு வருகின்றோம்.